எஜமான் படம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். எஜமான் படத்துக்கு முன்னாடி ஜில்லா கலெக்டர்னு ஒரு படம் வந்து ஆரம்பிச்சு பாதியில நிறுத்தினாங்கன்னு சொல்லி ஆர் உதயகுமார் சார் சொன்னார். அப்போ rajini சார் சொன்னாரா, நீங்க ஒன்று செய்யுங்க, உங்களுக்கு கதை நீங்க உங்க ஸ்டைலில் கதை சொல்லுங்க, அதுல நான் நடிக்கிறேன் அப்படின்னாரு. அதான் எஜமான். ஆனா அது ஒர்க் ஆகல. ஒருவேளை ஜில்லா கலெக்டர் எடுத்திருந்தா ஒர்க் ஆயிருக்குமோ அப்படிங்கிறது என்னுடைய தாட்டு.
நான் சொல்றது நீ செய் அப்படிங்கிறவன் தான் டைரக்டர். நீ சொல்றதை நான் எடுக்கிறேன் அப்படிங்கிறவன் டைரக்டர் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற டைரக்டர்ஸ்லாம் அப்படிதான் சொல்றாங்க. நீங்க சொல்றீங்க எஜமான் படம் வந்து அதுக்கு முன்னாடி ஜில்லா கலெக்டர் படம் எடுத்திருந்தால் வெற்றி அடைஞ்சிருக்கலாம், எஜமான் வந்து அவர் சொன்ன கதையில rajini நடிச்சதுனால தோத்து போச்சு அப்படின்னா அதுக்கும் நான் பதில் சொல்றேன். எப்படின்னா சினிமா is unpredictable. நீங்க எந்த சினிமாவும் வெற்றி படமாகும்ன்றதை ப்ரெடிக்டே பண்ண முடியாது.
ஒரு டைரக்டர் சொன்ன கதைக்கு நடிக்கும்போது அந்த ஹீரோவுக்கு அது ஒரு டவுனா கூட இருக்கலாம். இல்ல நீங்க சொன்ன மாதிரி வந்து ஹீரோவுக்காக கதை பண்ணும்போது டைரக்டர் தோத்து போகலாம். ரெண்டுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
கார்த்திக் சுப்புராஜ் என்ன நல்ல படம் எடுத்திருக்காரு? அவர் வெற்றி பட இயக்குனர் தான், கமர்ஷியல் டைரக்டர் தான். லோகேஷ் வந்து என்ன நல்ல படம் எடுத்திருக்காரு? நெல்சன் என்ன நல்ல படம் எடுத்திருக்காரு? இன்னைக்கு இருக்கிற ஸ்டார்ஸ் எல்லாம் எப்படின்னா அவங்க தான் வந்து தயாரிப்பாளர் தேர்ந்தெடுக்கிறாங்க, அவங்க தான் இயக்குனரை தேர்ந்தெடுக்கிறாங்க, அவங்க தான் கூட நடிக்கிற நடிகையை தேர்ந்தெடுக்கிறாங்க, கூட நடிக்கிற நடிகர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க, இசையமைப்பாளரை தேர்ந்தெடுக்கிறாங்க. எல்லா டெக்னீஷியன்ஸும் அவங்க தான் டிசைட் பண்றாங்க. அவங்களுக்காண்டி ஒரு படம் பண்ணணும். rajinikanth தோல்வி படங்கள் கொடுக்கலையா? விஜய் கொடுக்கலையா? அஜித் கொடுக்கலையா? kamalhasan கொடுக்கலையா? இன்னைக்கு இருக்கிற எல்லா முன்னணி நடிகர்களும் பல தோல்வி படங்களை கொடுத்துருக்காங்க. rajinikanthனுடைய படம் ஓடும் அப்படின்னா பாபா ஓடி இருக்கணும்ல. அந்த இப்போ வந்து வேட்டையன் வந்து ஒரு சூப்பர் ஹிட் படமா இருக்கணும்ல, ஏன் ஓடல? இப்ப விஜய் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் தானே, அவரோட பைரவா ஏன் ஓடல? அவரோட goat ஏன் ஓடல? அவரோட பீஸ் ஏன் ஓடல? அஜித் சூப்பர் ஸ்டார் தானே, அவருடைய விடாமுயற்சி ஏன் ஓடல? அதுக்கு முன்னாடி விவேகமான ஒரு படம் வந்துச்சு, அது ஏன் ஓடல? kamalhasanஉடைய படம் இந்தியன் டூ ஏன் ஓடல? kamalhasanஉடைய த படம் மணிரத்ன டைரக்ஷன்ல வந்த தக் லைஃப் ஏன் ஓடல? ஒன் உங்களுடைய கனெக்ட் ஆகணும் படம், உணர்வோட கனெக்ட் ஆகணும், உங்களுடைய உங்களுடைய லைஃபோட கனெக்ட் ஆகணும். நீங்க வந்து இப்போ ரோட்ல போறீங்க, ஒரு ஒரு ஸ்டாண்டை வந்து பைக்ல கழட்டி எடுக்காம போயிட்டீங்கன்னா போறோம் வரவங்களாம் sir stand sir stand sir ஸ்டாண்டுன்னு சொல்றான். ஏன்? நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறான். யாரோ அவன் அவன் யாரு நம்ம யாரு நமக்கு தெரியாது. ஆனா வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறான். நம்ம ரோட்ல திடீர்னு ஒரு பைக்ல அடிபட்டு கீழே விழுந்துட்டோம்னா டக்குன்னு பத்து பேரை வந்து ஓடி வந்து நம்மளை தூக்கி விடுறான். ஏன்? கனெக்ட் சார். அந்த வந்து அந்த எமோஷனல் கனெக்ட் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து இருந்துச்சுன்னா அந்த படங்கள் நிச்சயமா வெற்றி அடையும். இப்ப இருக்கிற படங்கள் எமோஷனல் கனெக்டே இல்லாம வருது. எந்த படத்துல எமோஷனல் கனெக்ட் இருக்கு சார்? நான் வந்து உங்களுக்கு சொல்றேன், இந்தியன் டூன்னு ஒரு படம் வந்துச்சு, அதுல எமோஷனல் கனெக்ட் இருக்கா? ஆனா இந்தியன்ல இருந்துச்சு. இருந்துச்சா இல்லையா?
கண்டிப்பா இருந்தது.
இருந்துச்சா இல்லையா? அப்புறம் வந்து நம்ம சந்திரமுகியில வந்து ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு ஒரு கதை சொன்னாங்க. அந்த குடும்பத்துக்குள்ள நம்ம போனோம். இப்படி ஒரு குடும்பம் கலகல கலகலன்னு ஒரு வடிவேலு காமெடி, ஒரு rajini, ஒரு ஜோதிகா, அந்த ஒரு பிரபு, அந்த ஃபேமிலிக்குள்ள நம்ம ஒரு இன்வால்மெண்ட்டாக அந்த படத்தை பார்த்தோம். சந்திரமுகி வெற்றி அடைஞ்சிச்சு. சந்திரமுகி டூ வெற்றி அடைஞ்சிச்சா? அது காரணம் என்ன?
இல்ல கனெக்ட் இல்ல.
அதே கனெக்ட் இல்லை. அதே மாதிரி தான் நீங்க வந்து இப்ப விடாமுயற்சின்னு ஒரு கதை, அது நல்ல க ஸ்டோரி லைன் தான். அந்த அந்த ஸ்டோரி லைன் வந்து அது சோ அது வந்து ரொம்ப ட்ரையா சொல்லியிருந்தாங்க, அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லியிருக்கணும். நீங்க இப்போ வந்து குட் பேட் அக்லின்னு ஒரு படம் அஜித் நடிச்சாரு, அந்த படம் உங்களுக்கு எந்த விதத்துல சார் உணர்வோட கனெக்ட் ஆச்சு சொல்லுங்க சார்? உணர்வோட கனெக்ட் ஆச்சு அந்த படம். அந்த படம் பார்த்தவங்க எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க, சியர்ஃபுல்லா இருந்தாங்க, சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா முரட்டுக்காளை பார்த்தவங்க உள் கனெக்ட் ஆனாங்களே, யோ இதால் எப்படி இந்த மாதிரி படம் எடுத்திருக்காங்க. விருமாண்டின்னு ஒரு படம் நடிச்சாரு kamalhasan, அதுல கனெக்ட் ஆனாங்களே. குணாவோட கனெக்ட் ஆனாங்களே. நீங்க வந்து குருதி புனலோட கனெக்ட் ஆனாங்களே, மகாநதியோட கனெக்ட் ஆனாங்களே. இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? ஒரு எப்படி வைதேகி காத்திருந்தால்னு ஒரு படம், சாதாரணமான படம், அந்த படத்தோட கனெக்ட் ஆகலையா? பயணங்கள் முடிவதிலோட கனெக்ட் ஆகலையா? எத்தனை படங்கள் சார் உங்களுக்கு நீங்க சார் நீங்க நல்ல படம் கொடுத்தீங்கன்னா எப்பவுமே மக்கள் கொண்டாடுவாங்க, நல்ல படம் கொடுத்தா எப்பவுமே மக்கள் பார்ப்பாங்க.
ஆனால் நீங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்துக்கிறேன். ஏன்னா நீங்கள் சொன்ன இப்போ இந்த வெற்றி படங்கள் எல்லாமே இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியாக இருக்கட்டும், இல்லை த்ரீ பிஹெச்கே இருக்கட்டும், இது எல்லாமே எமோஷனலாக நம்ம மேல நமக்குள்ளே கனெக்ட் ஆச்சு. அந்த நல்ல கதைகள் இருந்தது, லப்பர் பந்தம் அது மாதிரி. அதாவது எனக்கு தெரிஞ்சு நாங்கள் சினிமா பார்க்கும்போது எந்த ஒரு படத்தில் பார்க்குறப்ப எங்களுக்கு ஒரு கண்ணீர் வருதோ, எந்த படத்தை பார்க்கும்போது நம்மள அறியாமே கிளாப் பண்ணுறோமோ அந்த படம்லாம் சூப்பர் ஹிட்டாக இருக்கு, நீ ஓடிட்டு இருக்கு. அதுதான் நான் ஃபீல் பண்ணுறது. சில படங்களுக்கு எந்த இடத்துலையும் கிளாப் பண்ணுறது இல்லை.
சார் ஒரு நீங்க சொன்னீங்க இன்னைக்கு அண்ணன் தங்கச்சி பாசமே இல்லை அப்படின்னு சொன்னீங்க. அண்ணன் தங்கச்சி பாசம் பாசமலர் ஒரு படம் தமிழ் சினிமான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த அந்த படத்துல வந்து அடிதடி வெட்டு குத்து இல்லாம ஒரு அண்ணன் தங்கச்சி கனெக்ட் கொடுத்தாங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மகேந்திரன் சாரோட முள்ளும் மலரும், அதுலயும் பாத்தீங்கன்னா எந்த வெட்டு குத்து அடிதடி இல்லாம கனெக்ட் கொடுத்தாங்க. பாரதி ராஜா சார் வந்து கிழக்கு சீமையிலேன்னு ஒரு படம் எடுத்தார், அதுல வெடி அடிதடி வெட்டு குத்து இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு கனெக்ட் பண்ணாங்க. ஏன்னா அது ஒரு பங்காளி சண்டை, அந்த அந்த சொசைட்டில அந்த அந்த ஊர் மக்கள் எப்படி நடந்துக்குவாங்க அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு அந்த கல்ச்சரோட அந்த மண்ணோட அந்த மண் வாசனையோட அந்த கதையை சொல்லியிருந்தாரு.
ஆ கல்ச்சர்
அந்த அண்ணன் தங்கச்சி பாசம் கனெக்ட் ஆச்சா கனெக்ட் ஆகலையா?
ஆச்சு.
ஸோ நீங்க அந்த கதையை வந்து நீங்க கதை தான் சார் முக்கியம். ஒரு படத்துக்கு கதை தான் ஹீரோ. ஒரு காலத்துல கதை ஹீரோவா இருந்து தான் எல்லா படங்களும் வெற்றி அடைஞ்சிச்சு. இன்னைக்கு நான் நம்ம அந்த கன்க்ளூஷனுக்கு வரணும் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற ஸ்டார்ஸ் எல்லாம் எப்படின்னா அவங்க தான் வந்து தயாரிப்பாளர் தேர்ந்தெடுக்கிறாங்க, அவங்க தான் இயக்குனரை தேர்ந்தெடுக்கிறாங்க, அவங்க தான் கூட நடிக்கிற நடிகையை தேர்ந்தெடுக்கிறாங்க, கூட நடிக்கிற நடிகர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க, இசை அதை இசையமைப்பாளரை தேர்ந்தெடுக்கிறாங்க. எல்லா டெக்னீஷியன்ஸும் அவங்க தான் டிசைட் பண்றாங்க. அவங்களுக்காண்டி ஒரு படம் பண்ணணும். இப்ப
இது இது எங்கேருந்து சார் ஆரம்பிச்சது? இப்போ நீங்க சொல்ற மாதிரி இப்போ ஜெய்சங்கர் பீரியட்லேருந்து எப்பவுமே வந்து ஒரு director is captain of the ship பண்ணுவாங்க. ப்ரொடியூசர் சொல்லுவார், இப்போ டேரக்டர் வந்து இந்த கதைக்கு இந்த கதாபாத்திரத்துக்கு இவங்க வேணும் அப்படிங்கிறத சொல்லுவார். எங்கேருந்து இது மாறுச்சு? அதாவது ஹீரோஸ் டிசைட் பண்றது. சில படங்கள் ஒரு பெரிய ஹீரோ ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து நம்ம படத்துல இவங்கெல்லாம் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்ற சஜஷன் ஓகே. இப்போ நான் ஓப்பனாகவே சார் rajini சார் சொல்லும்போது ஒரு பர்டிகுலர் படத்தில் அருணாச்சலம் படம் பண்ணும்போது வி கே ராமசாமி சார் வந்து ரொம்ப டவுனாக இருந்த காலம் அது. அப்போ நான் நம்ம படத்தில் அவங்களாம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னப்போ அவங்களுக்கு ஒரு மரியாதை, அது ஒரு ஒரு ட்ரிபியூட் மாதிரி. நான் வி கே ராமசாமி சார் என் படத்தில் இருக்காரு, கீர்த்தி இருக்கார், ரகுவரன் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிபியூட் அருணாச்சலம் படத்தில் அது பண்ணார். அது ஓகே. நான் சொல்கிறது வந்து ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோஸ் வந்து அவ சார் ஹீரோ வந்து அந்த ஹீரோயின் தான் ஓகேன்ட்டாரு, இவங்க வேணான்னு சொல்லிட்டாரு, இந்த காமெடியன் வேணான்ட்டாரு அப்படிங்கிறத ஹீரோஸ் டிசைட் பண்ணாங்க. கதை டேரக்டரோடது, டேரக்டர் ஒருத்தர், அவருக்கு ஒரு ரைட்டர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவங்களோடது கதை, அவருக்கு தெரியும் அதில் யார் நடிக்கலான்னு. ஆனால் இல்லை ஹீரோ வந்து டிசைட் பண்ண அவரே கதையை கேட்டு தான் இருக்கார். இவருடைய விஷன் எப்படி அவருடைய விஷனா எப்போ மாறுச்சுன்னு கேட்குறேன்.
அந்த ஹீரோ வர்ஷிப்னு ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா, அப்ப இருந்து மாற ஆரம்பிச்சிச்சு. ஹீரோ
இது எப்போ சார்? நைன்டிஸ்க்கு அப்புறமா இல்லை நைன்டிஸ்க்கு முன்னாடியா?
கிட்டத்தட்ட நீங்க பாருங்களேன், பாஷா படையப்பா வரைக்கும் இது இல்லை.
ஆ
அதுக்கப்புறம் ஒரு கூட்டம் உள்ள வராங்க சினிமாக்குள்ள. அந்த நேரத்துல வந்து இருந்த அந்த டைரக்டர்ஸ் எல்லாம் உணர்வுபூர்வமா படம் எடுத்துட்டு இருந்த அந்த லாஸ்ட் செட் ஆஃப் டைரக்டர்ஸ் நான் சொல்றது யாருன்னா லிங்குசாமி, மிஸ்கின், பாலா, கௌதம் வாசுதேவன் மேனன், இவங்கெல்லாம் அந்த நேரத்தில் உணர்வுபூர்வமாக மக்களுடைய உணர்வுகளோட கனெக்ட் ஆகிற படங்கள் எடுத்துட்டு இருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அவங்களாம் அப்படியே வெளியில போகும்போது வேற ஒரு குரூப் உள்ள வராங்க. கார்த்திக் சுப்புராஜ் என்ன நல்ல படம் எடுத்திருக்காரு, அவர் வெற்றி பட இயக்குனர் தான், கமர்ஷியல் டைரக்டர் தான். லோகேஷ் வந்து என்ன நல்ல படம் எடுத்திருக்காரு, கைதி ஓரளவுக்கு நல்ல படம் தான், மாநகரம் ஓரளவுக்கு நல்ல படம் தான், ஆனால் கமர்ஷியல் டைரக்டராக மாறிட்டாரு. அதுக்கப்புறம் நெல்சன் என்ன நல்ல படம் எடுத்திருக்காரு, கோலமாவு கோகிலா எடுத்தாரு, அது வந்து ஒரு ஒரு பிளாக் காமெடி படம், ஒரு உணர்வோட கனெக்ட் ஆகிற படம் எடுத்தாரா? இல்லையே. இந்த மாதிரி வந்து நான் அதாவது
இப்போ டாக்டர் வந்து ஓரளவு கனெக்ட் ஆச்சு இல்லை சார்?
இல்லை சார், அது காமெடி படம் சார்.
டாக்டர் டாக்டர்
நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து நான் சொல்றது எப்படின்னா, ஒரு கதை வந்து அழுத்தமாக இருக்கணும். இப்போ நீங்கள் இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. பார்க்கிங் படம் பார்த்தீங்கல்ல, எவ்வளோ அருமையான கதை. ஒரு வீடு மேலேயும் கீழேயும் இருக்காங்க, ஒரு கார் பார்க்கிங் தான் இருக்கு. ஸோ ரெண்டு பேர் காரை கொண்டு வந்து நிறுத்தினா என்ன ஆகும் அப்படிங்கிறத ரெண்டரை மணி நேரம் சொன்னார். சொன்னாரா? பெரிய வெற்றி படமாச்சா? அவர் அவர் இப்போ அடுத்து எங்கே போய் கமிட் ஆயிருக்காரு? rajini ஒன் செவன்டி த்ரீல கமிட் ஆயிருக்காரு. இப்போ அந்த மாதிரி கதை அவரால் எடுக்க முடியுமா? முடியாது. ஏன்னா அவர் rajiniக்கு கதை பண்ணணும்.
ம்
அப்ப rajini கதை பண்ணும்போது டைரக்டர் தோத்து போறான், தோத்து போறான்ல. ஹீரோ வந்து மேல மேல் நோக்கி நிற்கிறாங்க, டைரக்டர் தோத்து போறாரு. இதனால தான் இந்த காரணம். அதாவது வந்து நீங்க ஹீரோக்கு கதை பண்றீங்க, நீங்க ஹீரோ வந்து மக்கள் வந்து வர்ஷிப் பண்றாங்க, ஹீரோ வந்து வெறித்தனமா மக்கள் வந்து கொண்டாடுறாங்க. விஜய் போற இடத்துல எல்லாம் பயங்கரமான கூட்டம் வருது. ஏன் வருது?
சார் ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி டைரக்டருக்கு, அதாவது என்னன்னா இப்போ எஜமான் படம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். எஜமான் படத்துக்கு முன்னாடி ஜில்லா கலெக்டர்னு ஒரு படம் வந்து ஆரம்பித்து பாதியில் நிறுத்தினாங்கன்னு சொல்லி ஆர் உதயகுமார் சார் சொன்னார். அப்போது rajini சார் சொன்னாரா, நீங்கள் ஒன்று செய்யுங்க, உங்களுக்கு க கதை நீங்கள் உங்கள் ஸ்டைலில் கதை சொல்லுங்கள், அதில் நான் நடிக்கிறேன் அப்படின்னாரு. அதான் எஜமான். ஆனால் அது ஒர்க் ஆகல. ஒருவேளை ஜில்லா கலெக்டர் எடுத்திருந்தா ஒர்க் ஆயிருக்குமோ அப்படிங்கிறது என்னுடைய தாட்டு. இப்போ ரெண்டுமே வயசு வயசாக நடக்கும்ல சார், ஒரு இப்படியும் நடக்கும் அப்படியும் நடக்கும். ஒரு டைரக்டர் சொன்ன கதைக்கு நடிக்கும்போது அந்த ஹீரோவுக்கு அது ஒரு டவுனாக கூட இருக்கலாம். இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஹீரோவுக்காக கதை பண்ணும்போது டேரக்டர் தோற்று போகலாம். ரெண்டுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி சார் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் வந்து உங்கள் உங்களுக்கு வந்து ஒரு டேரக்டருங்கிற ஆள் யார் அப்படின்னா ஒரு ஆளுமையோட இருக்கிறவன் தான் டேரக்டர்.
ம் ம்
புரியுதா உங்களுக்கு? நான் சொல்கிறது நீ செய் அப்படிங்கிறவன் தான் டேரக்டர். நீ சொல்கிறத நான் எடுக்கிறேன் அப்படிங்கிறவன் டேரக்டர் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற டேரக்டர்ஸ்லாம் அப்படி தான் சொல்கிறாங்க.
ம்
நீங்கள் சொல்கிறீங்க எஜமான் படம் வந்து அதுக்கு முன்னாடி ஜில்லா கலெக்டர் படம் எடுத்திருந்தால் வெற்றி அடைஞ்சிருக்கலாம், எஜமான் வந்து அவர் சொன்ன கதையில் rajini நடித்ததுனால தோற்று போச்சு அப்படின்னா அதுக்கும் நான் பதில் சொல்கிறேன். எப்படின்னா சினிமா is unpredictable. நீங்கள் எந்த சினிமாவும் வெற்றி படமாகும்ன்றதை ப்ரெடிக்டே பண்ண முடியாது. rajinikanth தோல்வி படங்கள் கொடுக்கலையா, விஜய் கொடுக்கலையா, அஜித் கொடுக்கலையா, kamalhasan கொடுக்கலையா? இன்னைக்கு இருக்கிற எல்லா முன்னணி நடிகர்களும் பல தோல்வி படங்களை கொடுத்துருக்காங்க. ஒரு கேரியர்ல வந்து நூறு படம் நடிச்சிருந்தாங்கன்னா பாதிக்கு மேல தோல்வி படமா இருக்கும், ஒரு இருபத்தஞ்சு சுமாரான படமா இருக்கும், ஒரு இருபத்தஞ்சு வெற்றி படமா இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இந்த தோல்வி வெற்றி அப்படிங்கிறது இருக்கு பார்த்தீங்களா, அந்த சினிமால நீங்க கண்டுபிடிக்கவே முடியாது சார். எந்த rajinikanthனுடைய படம் ஓடும் அப்படின்னா பாபா ஓடி இருக்கணும்ல, அந்த இப்போ வந்து வேட்டையன் வந்து ஒரு சூப்பர் ஹிட் படமா இருக்கணும்ல, ஏன் ஓடலை?
ம்
இப்போ விஜய் வந்து ஒரு இப்போ சூப்பர் ஸ்டார் தானே, அவரோட பைரவா ஏன் ஓடலை, அவரோட goat ஏன் ஓடலை, அவரோட பீஸ் ஏன் ஓடலை? அஜித் சூப்பர் ஸ்டார் தானே, அவருடைய விடாமுயற்சி ஏன் ஓடலை? அதுக்கு முன்னாடி விவேகமான ஒரு படம் வந்துச்சு, அது ஏன் ஓடலை? kamalhasanனுடைய படம் இந்தியன் டூ ஏன் ஓடலை? kamalhasanனுடைய த படம் மணிரத்ன டைரக்ஷன்ல வந்த தக் லைஃப் ஏன் ஓடலை? ஸோ அது கண்டுபிடிக்க முடியாது. நல்ல கதையை நம்ம நினச்சி எடுப்போம், சில நேரத்தில் மிஸ் ஆயிரும், நம்ம கால்குலேஷன் மிஸ் ஆயிரும். நம்ம இப்போ இது வந்து க நம்ம எப்படி சொல்கிற, ரோட்டில் வந்து வண்டி ஓட்டுற மாதிரி தான் இது.
ம்
எப்படின்னா ஒரு கால்குலேஷன். இது வந்து நம்ம ஒரு வண்டி எடுத்துகிட்டு போகிறோம், அவன் அங்கே வரான், இவன் இங்கே வரான், சைடில் இங்கே பைக் வரான், அவன் வரான், இவன் வரான், சைக்கிளில் ஒருத்தன் வரான், குறுக்க ஒருத்தன் நடக்கிறான், எல்லாமே கால்குலேஷன் தான். ரோட்டில் எல்லா கால்குலேஷனும் சக்ஸஸ் ஆச்சுன்னா ஹைவேல ஆக்சிடென்ட்டே நடக்காது. ஹைவேல ஏன் ஆக்சிடென்ட் டெய்லி நடக்குது? ஓட்டுறவன்லாம் வண்டி இடிச்சிருவான், ஐயோ நம்ம போய் இன்னொருத்தன் லாரிக்காரன் நம்மளை தட்டி விட்டுருவான் அப்படின்னு நினச்சா போகிறோம். நம்ம சேஃபாக போயிட்டு மதுரைக்கு சேஃபாக போயிட்டு மதுரையில் சேஃபாக வரோம் தான் போகிறோம். பட் ஆக்சிடென்ட் நடக்குது இல்லை, கால்குலேஷன் மிஸ் ஆயிரும்.
நிறைவாக ஒரு விஷயம் சார், தமிழ் சினிமா வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு தேட்டருக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு உற்சாகத்தில் இருந்தால் தான் அது திரைப்படம். ஒரு நம்ம அப்போ ஒரு செலிப்ரேஷன், ஒரு நல்ல படம் பார்க்குறோம் அப்படிங்கிறதான் இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க. முன்ன மாதிரி வந்து நார்மலான கதைகளை வந்து படம் பார்க்குறதுக்கு இப்போ பார்க்கிங்கே எடுத்துக்கிட்டா கூட இதெல்லாம் தேட்டரில் பார்க்க தேவையில்ல, ஓடிடியில் வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு இவங்களுக்கு ஒரு டெசிஷன் வந்துடுறாங்க. கதை எப்படி சார் இருக்குது, அது ஓடிடியில் பார்த்துக்கலாம் சார் அப்படின்னு ஒரு ஃபீலுக்கு வந்துடுறாங்க. இப்போ தேட்டருக்கு போய் படம் பார்க்குறதுங்கும் போது குறிப்பிட்ட சில ஹீரோ தான் இருக்காங்க. அதில் இப்போ இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் அப்படின்னு பார்த்தோன்னா விஜய், அஜித் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இப்போ அஜித் சார் ஒரு பக்கம் ஸ்போர்ட்ஸில் கான்சன்ட்ரேட் பண்ணார், இல்லை விஜய் சார் இதான் என்னுடைய கடைசி படம், இனிமேல் நடிக்க மாட்டேன்ட்டார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதாவது இனிமே வரும் காலகட்டங்களில் இது வந்து திரையுலகத்திற்கு ஒரு சரிவாக இருக்குமா? ஒரு அதாவது ஒரு இழப்பு இல்லைங்க, இது சரியான ஒரு அதாவது ஒரு கான்சன்ட்ரேஷனே போயிடும்ல ஒரு தேட்டருக்கு வர்றதுங்கிற அந்த புல்லிங் பவர்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, இப்போ நம்ம சொல்லுவோம்ல, தீபாவளி டைமில் எப்படியும் ஒரு பெரிய ஸ்டாரோட படம் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு. இந்த வருஷம் தீபாவளியில் வந்து அவங்க போட்டிருக்காங்க பைசனு, டூடு, டீசல் மூணு படங்கள் ரிலீஸ் ஆகுது. இப்போ பைசனு, டூடு, டீசல் அப்படிங்கும்போது இதில் யாருமே பெரிய ஸ்டார் கிடையாது. ஒரு சின்ன மீம் ஒன்று போட்டிருந்தாங்க, ஒரு தேட்டரில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க, தீபாவளின்னா எப்படி இருக்கும். இந்த பக்கம் இவர் பிரதீப்போட ஃபோட்டோ இருக்குது, அந்த பக்கம் ஹரிஷ் கல்யாண் ஃபோட்டோ இருக்குது, இந்த பக்கம் வந்து பைசன். மூணு பேருமே சின்ன பசங்க, எப்படி இருக்கும்? இது இது இதையும் நம்ம பார்க்கணுமா? இது நம்ம அடுத்த அடுத்த இன்னும் கொஞ்சம் காலகட்டங்களில் இது மாறுமா, இவங்கெல்லாம் பெரிய ஸ்டார் ஆவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்துருச்சு. இந்த இடைப்பட்ட கேப்பை என்ன பண்ணுவாங்க? இல்லை இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் வந்து நடிக்க மாட்டேன்னு சொல்றது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, நடிக்க மாட்டேன்னு கிடையாது. நீங்க கேட்குறீங்க இந்த தீபாவளிக்கு வந்து சின்ன நடிகர்கள் படம் தான் வந்துச்சுன்னு. இப்போ நம்மள தீபாவளினா எப்படி இருக்கும் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க சொன்னீங்க. தீபாவளினா எப்படி இருக்கும்? உண்மையாலுமே ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க சைல்ட்ஹுட்ல இருந்தப்ப தீபாவளினா எப்படி இருக்கும்? இப்போ எப்படி இருக்கு சொல்லுங்க. எப்படி இருக்கும் தீபாவளினா? ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கான ப்ரிப்பரேஷன்ஸ்.
நாங்கள் சைல்ட்ஹுட்ல இருந்தப்போ ஆமாம் லிஸ்ட் போடுவோம்,
ஆஹா பட்டாசு வாங்குறோம், ஆஹா பொடி துணி வைக்கிறோம், அந்த லட்சுமி வெடி வாங்குறோம், அந்த ஆட்டம் பம் வாங்குறோம், புதுசாக ஒரு ஒரு வெடி வந்திருக்காமா, ராக்கெட் ஒன்று வந்திருக்காமா, அப்புறம் வந்து சரஸ்வதி வெடி வந்திருக்காமா, அது இது இந்த பிஜிலி வெடி வாங்குறோம். இதெல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் இல்லை சார். அப்படி ஜென்ரேஷன்லாம் மாறிட்டாங்க.
கிடையாது.
இப்போ பட்டாசே போடுறது இல்லை தெரியுமா உங்களுக்கு சின்ன பசங்க. இன்னைக்கு இந்த டூ கே கிட்ஸ், அதுக்கு அதை விட தாண்டி இந்த ஜென்சி கிட்ஸ் பட்டாசே போடுறது இல்லை. இன்னைக்கு என்னன்னா தீபாவளி ஆ செல்போனில் நோண்டிட்டு இருக்காங்க. எப்பா தீபாவளி கொஞ்சம் ஒரு நாலு வெடி போடு. ஆ என் பையனே சொல்கிறாங்க, நான் வெடியெல்லாம் வாங்கி கொடுத்து நாலு வெடி போடுறா டே அப்படின்னா, டாடி சும்மா இருங்க வெடி போடு, அது போடு, என்ன என்ன வெடி அப்படிங்கிறாங்க. அந்த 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 வைப் இருக்குல்ல, அந்த வைப் இன்னைக்கு இல்லை.
அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு.
இன்னைக்கு இருக்கிற மக்கள், இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்னுடைய ஃபீல் வந்து வேற மாதிரி மாறிடுச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா டெக்னாலஜி வந்து ரொம்ப டெவலப் ஆயிருச்சு. எல்லாமே வந்து கையில் அக்சசபிளாக வந்துருச்சு. வேற ஒரு லைஃப் ஸ்டைல் வந்துருச்சு. அன்னைக்கு வந்து மால் இருந்துச்சா எங்கேயா? சென்னையில் மா சென்னையே எடுத்துக்கோங்களேன், மால் இருந்துச்சா? இப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் மால்லாம் வந்துச்சு. ஸோ அன்னைக்கு வந்து பெருசு பெரிதளவில் தீம் பார்க்ஸ் இருந்துச்சா? எம்ஜிஎம் மாதிரி, டிஸ்னி வேர்ல்டு மாதிரி, அது இதுன்ற மாதிரி தீம் பார்க்ஸ் இருந்துச்சா? ஸோ என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவி, டிவிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பீச்சு, பார்க்கு.
கிடையாது, எக்ஸிபிஷன் மட்டும் தான். பாரு,
ஸோ இன்னைக்கு வந்து பலவிதமான என்டர்டைன்மெண்ட்ஸ் வந்து உள்ளே வந்துருச்சு. இன்னைக்கு பப்பு, பாரு அன்னைக்கு இருந்துச்சு, ஆனால் யாரும் போக மாட்டாங்க. எல்லாமே இன்னைக்கு உள்ள வந்துருச்சு சார். இன்னைக்கு உள்ள வந்துருச்சு. நம்ம தமிழ்நாட்டில் தான் கம்மி. இன்னைக்கு பெங்களூர் போனீங்கன்னா நீங்க வந்து எப்படி சொல்றது, பப் ஸ்ட்ரீட்னே ஒரு ஸ்ட்ரீட் வச்சிருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு வயசு பையன், பதினாறு வயசு பொண்ணு, இந்த பக்கம் ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணு தோல்ல போட்டுட்டு குடிச்சிட்டு தள்ளாடிட்டு நடந்து போறாங்க. இந்த பையனா அந்த பொண்ணு பேலன்ஸ் பண்ணிட்டு போதா, இந்த பொண்ணு இந்த பையன் இந்த ரெண்டு பொண்ணை பேலன்ஸ் பண்ணிட்டு போறானா கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வந்து போயிருச்சு. நீங்களும் நானும் பதினாறு வயசுல பதினெட்டு வயசுல அப்படியே இருந்தோம். இன்னைக்கு எல்லாமே மாறி போச்சு. நீங்க வந்து இன்னைக்கு மனநிலை ரொம்ப மாறி போச்சு. யங்ஸ்டர்ஸ் வந்து ரொம்ப கரெக்ட் ஆயிட்டாங்க. ஓப்பனா சொல்ல போனா இன்னைக்கு வந்து ஒரு கில்லி விளையாடுறாங்களா, கோலி விளையாடுறாங்களா, செவன் ஸ்டோன்ஸ்னு ஒன்று இருந்துச்சு, கிங்ஸ்னு ஒரு விளையாட்டு இருந்துச்சு, கராத்தேன்னு ஒரு விளையாட்டு இருந்துச்சு, ஐஸ் பாய்ஸ்னு ஒரு விளையாட்டு இருந்துச்சு,
வெளியில போய் அதெல்லாம் அதெல்லாம் வெளியில போய் விளையாடுற பழக்கம்லாம் இன்னைக்கு கிடையாது.
இல்லை. ஸோ அதனால வந்து இன்னைக்கு நீங்க சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி அப்படிங்கிற வைபு அது இல்லாம போனதுக்கு காரணம் இதுதான். இந்த ஸ்டாரோடைய படங்களுக்கு மட்டும்தான் தேட்டருக்கு வராங்களா அப்படின்னா அது உண்மைதான். ஒரு பெரிய பெரிய ஸ்டாரோட படங்கள் தேட்டருக்கு வராங்க. ஆனா நல்ல படங்கள்னும் போது அந்த படங்களும் தேட்டரில் ஓட தான் செய்யுது. நான் சொன்ன மாதிரி பார்க்கிங்லேருந்து குடும்பஸ்தன்லேருந்து டூரிஸ்ட் ஃபேமிலிலேருந்து இந்த படங்களும் ஓட தான் செய்யுது. அது ஓடாமல்லாம் இல்லை, நல்ல கலெக்ஷன் பண்ணு.
அதுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஓப்பனிங்னு ஒன்று இல்லை. அதாவது இப்போ இப்போ குடும்ப இருந்ததுன்னா opening first day first show பெரிய கூட்டம் வராது. மேபி ரெண்டாவது மூணாவது ஷோலேருந்து கூட்டம் வரும். ஏன்னா அந்த முதல் தடவை பார்த்து மவுத் டாக்
மவுத் சார், மவுத்து டாக் தான் சார் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒருதலை ராகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மவுத்து டாக் தான், நீங்கள் சேது எடுத்துக்கிட்டீங்கன்னா மவுத் டாக் தான். இதெல்லாம் ஓடவே இல்லை. நம்ம இவர் மிஸ்கினுடைய படம் ஒன்று இருக்குல்ல, அந்த கத்தால கண்ணால குத்தாத நீ என்ன சித்திரம் பேசுதடியா, அந்த படம் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா தியேட்டரில் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகி அந்த படத்துக்கு யாருமே போல.
சித்திரம் பேசு.
நாலு நாள் அந்த படத்தை தியேட்டரை விட்டே எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன் வந்து நல்ல படமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏதோ அந்த படத்தை பார்த்துட்டு ரீ ரிலீஸ் பண்ணாங்க. ஒரு வாரம் கழிச்சு ரீ ரிலீஸ் பண்ணாங்க, பப்ளிசிட்டி பண்ணி பிச்சுக்கிட்டு ஓடிச்சு. புரியுதா உங்களுக்கு? அதனால நல்ல படம் நம்ம எடுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நல்ல படம் எடுக்கணும். ஒரு காலத்துல தீபாவளினா பதினெட்டு படம் வந்து எனக்கு தெரியும். பதினெட்டு படம் வரும். ராமராஜன் படம் ரெண்டு வரும், மோகன் படம் ரெண்டு வரும், ஒரு பக்கம் சுரேஷ் வரும், ஒரு பக்கம் கார்த்திக் வரும், ஒருத்தன் பிரபு வரும், ஒரு பக்கம் rajini வரும், ஒரு பக்கம் கமல் வரும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டி ராஜேந்தர் படம், ஒரு பக்கம் பாக்கியராஜ் படம் வரும், ராமராஜன் படம்.
ஏங்கப்பா
இதெல்லாம் இல்லை இல்லை உண்மையாலுமே இல்லை. நாங்கள்லாம் காலேஜ் படிக்கிற காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு படம் தீபாவளிக்கு வரும். காலையிலேருந்து மூணு படம் முதல் நாள் தீபாவளி அன்னைக்கே பார்ப்போம். அடுத்த நாள் காலேஜ் கட் அடிச்சுட்டு திருப்பி மூணு படம் பார்ப்போம், மூணு படம் பார்ப்போம், பதினெட்டையும் பார்ப்போம் ஒரு வாரத்தில். இருக்கா அப்படி சினிமா சார்?
சார்?
சினிமா அப்படி இல்லை சார்.
அதாவது என்னன்னா இன்னைக்கு ரிவ்யூவர்ஸை விட நீங்க அதிகமா படம் பார்த்துருக்கிறீங்கன்னு வாங்கல்ல, அவ்வளவு படங்களும் பார்த்துருக்கோம்.
சார் நான் வந்து இப்ப நான் சொல்றேன் கேளுங்க, இத்தனை படம் பார்த்த நானு இப்ப வர படங்கள் நல்லா இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, நல்லா இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் தேட்டருக்கு போறேன். நான் படங்கள் பா எந்த படமா சார், ஒரு பக்கம் ராமராஜன் படம் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கோம் சார். அந்த அந்த கௌதமின்னு ஒரு கேரக்டர் இருக்காங்கல்ல, அவங்க நான் ஆசையில பாத்தி கட்டி நாட்டு வச்சேன்னா பூவாயி ரசிச்சு பார்த்தோம். இப்ப இல்லையே.
சிறப்பு சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இந்த காலத்துல என்ன மிஸ்ஸிங், ஆனா நீங்க சொன்னதுலேயே அந்த ஒரு பாயிண்ட் தான். தீபாவளி அன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகல, அதிக ஹீரோக்கள் படம் வரலங்கிறத விட தீபாவளியே நீங்க சரியா கொண்டாடலையே, அப்புறம் என்னத்த படத்தை பத்தி பேசுறதுன்னு கேட்டீங்க.
அதான் சொல்றது.
பர்ஃபெக்டா சொன்னீங்க. ரொம்ப நன்றி sir. Thank you so much. Thank you sir. Thank you.
நன்றி சார்.